சிறையிலிருந்து சிறப்பு அனுமதி பெற்று அவர் இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருக்கிறார். அவர் செய்யாத பல கொலை குற்றங்கள் அவர் தலை மீது சுமத்தப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மிஸ்டர் விருமாண்டி, ஒரு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கைதிங்கிற முறையில் உங்களுடைய கருத்து என்ன?
டாக்டர் அஞ்சலி அம்மா மாதிரி இருக்கிற பெரிய மனுஷன் பண்ணி சனாதிபதி வரலும் போய் எனக்காக மண்ணாடி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி மன்னிச்சு என்னை விட்டுட்டால்னா உயிர் வாழ்கிற ஆசை இல்லை, நன்றியோட வாழ்நாள் பூரா நல்லவனாக இருக்க முயற்சி பண்ணுவானுங்க ஐயா. ஆனால் சந்தோஷமாக இருப்பேனான்னு கேட்டால் இல்லைங்க ஐயா. அன்னலட்சுமி இல்லாத இந்த ஆயுசை கடத்த வேண்டி வரும் அப்படித்தான். சரி வே வேணாம், அபத்த பையன் லாய்க்கு இல்லை, தூக்கில் போடுங்கடா அப்படின்ட்டால்தான் அதுவும் சரிதானுங்க ஐயா. அன்னலட்சுமி போன இடத்துக்கு அன்னலட்சுமி போன மாதிரியே நாமளும் போகிறாங்கன்னு சந்தோஷத்தில் போய் சேர்ந்துடுறானுங்க ஐயா. அன்னலட்சுமியை அடிக்கடி சொல்லுங்க ஐயா, மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் சொல்லுவான். மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன்
பெரிய மனுஷன்.
இப்போ நான் பெரிய மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனுங்க ஐயா.